வணக்கம் எல்லாருக்கும். நம்ம புது ட்ரிப்புக்கு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுது. இன்னைக்கு நாங்கள் போகிறது வந்து இன்னும் ஒரு வாட்டர் ஃபால் பார்க்குறதுக்கு தான். ஷெனான் வாட்டர் ஃபால் அப்படின்னு இருக்குது. பக்கத்துலேயே தான் இங்கே விஸ்லர்ன்னு சொல்கிற இடத்துல, விஸ்லர் விஸ்லருக்கு போகிற, அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியா வேங்கூவர்லேருந்து விஸ்லர் போகிற இடத்துல வந்து இந்த நீங்கள் வாட்டர் ஃபாலை பார்க்க முடியும். ஸோ போகிற வழியில் எப்படி இருக்க போகுது, வாட்டர் ஃபால் எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. டிரான்ஸ் கனடா ஹைவேல இருக்கிறோம். ஷனன் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னொரு எழுபது எழுபத்தேழு எழுபது எழுபது கிலோமீட்டர் மாதிரி இருக்குது எங்களுக்கு போகிறதுக்கு. ரஃப்லி வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுக்கும். இந்த டிரான்ஸ் டிரான்ஸ் கனடா ஹைவே வந்துட்டு நார்மலாக நீங்கள் நைன்ட்டியில் போக முடியும். இன்னைக்கு வந்து அவ்வளோ பெருசாக க்ரௌட் இல்லை. வரும்போது சில வேளை க்ரௌடாக இருக்கலாம். போகிற வழியில் பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி என்ன என்ன என்னென்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்குது, அதிலெல்லாம் நான் சொல்கிறேன். முன்னாடி பார்த்ததுல வந்துட்டு வலது பக்கம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஹோஷோபே அப்படி இல்லாட்டி நனைமோண்டு இருக்குது தீவுகள். இங்கே வந்து இங்கே அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியா பொறுத்த வரைக்கும் நிறைய தீவுகளால் சூழப்பட்டிருக்கும். அதில் ஒன்று வந்துட்டு வேங்கூவர், நார்த் வேங்கூவர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வேங்கூவர் ஐலண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரிய இடம். அதுதான் வந்து நார்மலாக கேம்பிங் அப்படி இல்லாட்டி அட்வென்ச்சர் ஸ்டஃபுக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸான இடங்கள். நனைமோ ஒன்று இருக்குது, ஹொஷோபே அப்படின்னு சொல்ற ஒரு டெர்மினல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் ஃபெரியில தான் போகணும். அந்த இடங்களை ஃபெரியில போய் அக்செப்ட் அதாவது அக்சஸ் பண்ணுறதுக்குரிய டெர்மினல்ஸ் வந்து அந்த நான் காட்டின அந்த முன்னாடி காட்டின இடங்களால தான் நீங்கள் போக வேண்டி வரும். இந்த டெர்மினல் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. ஸோ இதை இந்த வேங்கூரை பொறுத்த வரைக்கும் இங்க இடத்துல தான் இருக்குது. துவாசம் பக்கத்துலேயும் ஒன்று இருக்கு, ஒரு ஒரு டெர்மினல் இருக்குது. ஸோ அப்படி நீங்க நிறைய இடங்களால போடலாம் போகலாம். அது தவிர நீங்க அங்க போய் சேர நீங்க அப்படியும் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரங்கள் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ நாங்கள் டிரான்ஸ்ல கனடா ஹைவேல இருக்கிறோம். இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் நான் நினைக்கிறேன் போவோம்னு சொல்லி எங்களுக்கு போறதுக்கு முன்னால வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சம் சில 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 கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்து பனிகள் பனி கூட்டங்கள் இருக்கு. இடது பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா கடல்ல ஒரு பகுதி இப்படி எங்கால தண்ணியா வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷங்கள்ல எங்களுக்கு ஷெனன் வாட்டர் ஃபால் பாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி இருக்கிறது வந்து Squamish விஸ்லருடைய மலைப்பகுதிகள் தான். ஷெனன் வாட்டர் ஃபாலு கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு நிமிஷத்துக்குரிய பயணம் இருக்கு. அதாவது ஒன்று ஒரு கிலோமீட்டருக்குரிய பயணம் இருக்கு. முன்னாடி பாருங்க வந்துட்டு அழகா ஸ்னோவோட இருக்குது மவுண்டன்.
இது வந்து இந்த ஹைவேயோடய இருக்கிற ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று தான். ஸோ பெரிய நடக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை எங்களுக்கு வந்துட்டு.
In six hundred meters, you will arrive at your destination.
இதாக இருக்குது நானூறு மீட்டரில் ஷனான் வாட்டர் ஃபால் இருக்குது. Let's see, பக்கத்துலேயே இருக்குதாம். முந்நூறு மீட்டர் பக்கத்துலேயே வந்துட்டோம்.
I got a cheek
Shannon provincial water park. Okay, இந்த கார் பார்க் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் போகலாம். ஷனன் வாட்டர் ஃபால் வந்தாச்சு. இந்த பிசியில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கிற அதாவது ரெண்டாவது உயரமான வாட்டர் ஃபால் இதுதான். கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது மீட்டர் உயரமான இந்த வாட்டர் ஃபாலை பார்க்குறதுக்கு வாங்க போகலாம். ஏன் போகிற வழியில் சுவனரியை வாங்குறதுக்கு வந்து ஒரு கடை ஷாப் இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு மீட்டர் உயரமான இந்த ஷனன் ஃபால் பக்கத்துல, அதாவது ரோட்டில் ரோட்லேருந்து இறங்கி, அதாவது நீங்கள் விசில் போகிறீங்கன்னு சொன்னால் விசில் போகிற வழியிலே நீங்கள் இறங்கிட்டு இதுலேருந்து போய் கொள்ளலாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்காது வாட்டர் ஃபால் போகிறதுக்கு. நல்ல weather condition, view point, sea ground base. Water follow இல்லாட்டி இயற்கை சம்மந்தமான ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் செய்ய போனீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக அழகாக வச்சுருக்குறாங்க. போகிற வழியில் நீங்கள் எப்படி போகணும், பாதைகள் சரி, பாதுகாப்பு எல்லாமே. இப்போ நீங்கள் இதால் அப்படியே நேரே போகணும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி வந்து எந்த வயதினருக்கும் ஏதாவது எவ-, எவராக இருந்தாலும் போகலாம், எல்லாராலையும் போக முடியும். இந்த நீர்வீழ்ச்சி ஷெனான் நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டோம். இதுதான் முதலாவது வியூ பாயிண்ட். வா வா, எப்படி இருக்கு, வேற லெவல். அழகா நீர்வீழ்ச்சி, எவ்வளவு உயரம். ட்ரெக் செகண்ட் ரெண்டாவது வியூ பாயிண்ட்டுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இது கொ-, முதலாவதுலேருந்து கொஞ்சம் மேலே. ஓ, அழகா பாதையெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. ஷெனான் நீர்வீழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உயரம்தான் ரெண்டாவது உயரமான நீர்வீழ்ச்சி இந்த பகுதியில். நீங்கள் பார்த்தாலே தெரியும். மற்றது ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் ஹை ஹைவேலேருந்து வெளியில் போட்ட உடனே ஒரு ஒரு முப்பது செகண்ட்லேயே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வெஹிக்கிள் போடுறதுக்கு கார் பார்க் ஃபெசிலிட்டி இருக்குது. க்ளீன் க்ளீனான வாஷ்ரூமும் இருக்குது. ரெண்டாவது வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு.
மேலே ஒரு ராக் கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஷெனன் வாட்டர்ஃபால் பார்த்தாச்சுது. ரெண்டு வியூ போயிட்டு நாங்கள் போயிட்டு பார்த்தோம். ஸோ இப்போ எங்களோட இந்த இதுக்குரிய ஹைக் வந்து முடிஞ்சது. ஒரு அழகான ஹைக் வந்து அழகான இந்த ஹைக் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ நாங்கள் இப்போ திரும்பி போகிறோம். போகிற வழியில் பார்ப்போம் நாங்கள் வேற ஒரு வாட்டர் ஃபால் பார்க்க முடியுதான்னு சொல்லிட்டு.